வந்து சர்ச் ஸ்ட்ரீட்லேருந்து நீங்கள் கமர்ஷியல் ஸ்ட்ரீட்க்கு போகிறதுக்கு ஆட்டோ இல்லை கேப் ஏதாவது புக் பண்ணிட்டு கூட போகலாம். பட் பஸ்ஸஸ் பற்றி எனக்கு தெரியல சரியா. கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டில் நீங்கள் எல்லாமே கிளாத்திங் வாங்கிக்கலாம். இன்னொரு இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவான ஷோரூம்ஸ் நிறைய இருக்குது. இந்த ரோடு ஃபுல்லாக பாருங்கள், கம்ப்ளீட்டாக அந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நகை கடைங்க தான் இருக்கும். அதில் பிராண்டடாக வந்து என்னெல்லாம் ஷாப்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வரலாம். எல்லாமே கோல்டு அண்ட் டைமண்ட் ஷோரூம்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளூ ஸ்டோன், ஆரா, மலபார், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாய் ஆலுக்காஸ், Jos ஆலுக்காஸ் எல்லாமே ஜிஆர்டி. ஸோ இது இந்த ஸ்ட்ரீட், இந்த ரோடு, இது வந்து மெயின் ரோட் தான். உள்ளே வந்து கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டுக்கு உள்ளே போனீங்கன்னா கிளாத்திங்ஸஸ், செப்பல்ஸ், ஆக்சசரிஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உள்ளே கிடைக்கும். தமிழ்நாட்டில் இருந்து சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறீங்க அப்படின்னா கமர்ஷியல் ஸ்ட்ரீட் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு ரோட்லேயே வந்து இந்த மாதிரி கோல்டு ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே வந்து நான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, நான் ஆக்சுவலாக வந்து ஒரு சிட்டு பே பண்ணியிருந்தேன். அந்த சிட்டு வந்து க்ளோசிங் டைம் முடிஞ்சிருச்சு ஆக்சுவலாக. இப்போது ஜோஸ் ஆலுக்காஸில் தான் வந்து அது ஆன்லைன் பேமெண்ட் நான் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து அந்த சிட்டு முடிஞ்சிருச்சு, 15 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதை ரெடீம் பண்ணாமலே வச்சுருந்தேன். லாஸ்ட் டே, லாஸ்ட்டு விலாக், ஒரு விலாகில் வந்து தங்கமயிலோடைய ரெடெம்ஷன் எப்படி பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ இங்கே ஜோஸ் அலுக்காஸில் வந்துட்டு நாங்கள் அந்த ரெடீம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். பட் வீக்கெண்டு இன்னைக்கு வந்து சண்டே அப்படின்றதுனால அது ஒரு மெயில் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அந்த 15 டேஸ்க்குள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க, மெயில் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த டைம்குள்ளே என்னால் போக முடியல அப்படின்றதுனால, ஸோ நாங்கள் இன்றைக்கி ஒரு ஜுவல் மட்டும் செலக்ட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து சென்னைக்கு பேக் டு சென்னை கிளம்பிட்டேன். ஸோ அதுக்கடுத்து என்னோடய மதர் கிட்ட சொல்லியிருந்தேன், அந்த செலக்ட் பண்ண ஜுவல்லை வந்து நீங்கள் போயிட்டு கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ப்ரொசீஜர் எங்களால் அன்றைக்கி நைட்டு வந்து முடிக்க முடியல, ஒரு மெயில் ரிசீவ் ஆகணும் அப்படின்றதுனால அன்னைக்கு வந்து நான் ஜுவல் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸோ ஜோஸ் ஆலுக்காஸில் ஆன்லைனில் நான் சிட்டு பே பண்ணதை க்ளோஸ் பண்ணி என்ன நகை வாங்கினேன் அப்படின்றத நெக்ஸ்ட் ஒரு vlogல போடுறேன். ஸோ அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுதான் இன்றைக்கான ட்ராவல் vlog. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே நீங்கள் கிவ் அவே கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog இல்லை வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you very much.